முன்னாள் மத்திய அமைச்சரும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்பு குழு தலைவருமான திரு கே வி தங்கபாலு தலைமையிலான மீட்பு குழுவினர் இன்று விழுப்புரம், கள்ளக்குறிச்சி, திருவண்ணாமலை மாவட்டங்களில் காங்கிரஸ் கட்சியின் சொத்துக்கள் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்டனர். இந்தியா முழுவதும் தமிழ்நாடு அகில இந்திய காங்கிரஸ் வழிகாட்டுதலின்படியும் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமை வழிகாட்டுதலின்படியும் காங்கிரஸ் சொத்துக்கள் எங்கெல்லாம் உள்ளது, எவ்வாறு பராமரிக்கப்படுகிறது, காங்கிரஸ் சொத்துக்களை பராமரிப்பது, மீட்டெடுப்பது மற்றும் அவற்றை நிர்வகிப்பது என்ற அடிப்படையில் தமிழகம் முழுவதும் உள்ள சொத்துக்களை வரிசைப்படுத்தி வருவதற்கு தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்பு குழு கடந்த இரு தினங்களாக சுற்றுப்பயணம் மேற்கொண்டு வருகிறது. அதில் நேற்று திண்டிவனம் மற்றும் கடலூர் மாவட்டம், இன்று காலை விழுப்புரம் நகரம் ஆய்வு செய்தனர். அதனைத் தொடர்ந்து கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோவிலூர் நான்கு முனை சந்திப்பில் உள்ள மகாத்மா காந்தி, காமராஜர், ராஜீவ் காந்தி ஆகியோர் சிலைகளுக்கு முன்னாள் மத்திய அமைச்சர் கே வி தங்கபாலு, அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டியின் இணை செயலாளர் நிதின் கும்பல்கர், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி பொதுச் செயலாளர் செல்வம் ஆகியோர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். பின்னர் அவர்கள் கள்ளக்குறிச்சி மாவட்டம் சின்னசேலம் சாலையில் ஏமப்பேர் மற்றும் திருக்கோவிலூர் நகரத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் சொத்துக்களையும் பார்வையிட்டு கணக்கு வழக்குகளை ஆய்வு செய்தனர். இந்த ஆய்வில் மாநில விவசாய அணி துணைத் தலைவர் சிறுவை ராமமூர்த்தி, மாநில துணைத் தலைவர் ரங்கபூபதி, விழுப்புரம் மாவட்ட தலைவர் ஆர் சி வி ஸ்ரீனிவாசகுமார், கள்ளக்குறிச்சி மாவட்ட தலைவர் ஜெய் கணேஷ், நகரமன்ற உறுப்பினர் தேவராஜ், நகர இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சதீஷ், விழுப்புரம் மாவட்டம் ஓபிசி மாவட்ட தலைவர் முப்புலி கோவிந்தன், திருக்கோவிலூர் நகர தலைவர் எம் பி கதிரவேல், மாநில பிற்படுத்தப்பட்டோர் பொது செயலாளர் புலிமணி, பொதுக்குழு உறுப்பினர் கே வி முருகன், மாவட்ட பொதுச் செயலாளர் ஆறுமுகம், வானூர் மாவட்ட காங்கிரஸ் தலைவர் கிருஷ்ண ஆனந்தன் உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர். இதனைத் தொடர்ந்து திருவண்ணாமலை மாவட்டம் சென்றடைந்த தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியின் சொத்து மீட்பு மற்றும் பாதுகாப்பு பிரிவு தலைவர் கே வி தங்கபாலு தலைமையிலான குழுவினருடன் எம் பி விஷ்ணு பிரசாத், முன்னாள் காங்கிரஸ் கமிட்டி தலைவர் கிருஷ்ணசாமி, திருவண்ணாமலை மாவட்ட தலைவர் குமார் ஆகியோர் திருவண்ணாமலை மாவட்டம் நகரத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் அலுவலகத்தின் பின்புறத்தில் உள்ள சுமார் ஒரு ஏக்கர் நிலத்தை தனிநபர் ஆக்கிரமிப்புகளில் இருந்ததை மீட்டெடுத்தனர். பின்னர் அந்த சொத்துக்களை பார்வையிட்டு கணக்கு வழக்குகளையும் கோப்புகளையும் சரிபார்த்தனர். அதனைத் தொடர்ந்து நகர காங்கிரஸ் கமிட்டி சார்பில் மீட்கப்பட்ட இடத்திற்கான ஆவணங்களை தலைவர் கே வி தங்கபாலுவிடம் வழங்கினர். இதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த அவர், இந்தியாவில் சிறந்த ஆட்சியை வழங்கியது காங்கிரஸ், காங்கிரஸ் கூட்டணி கட்சி தலைவர்களும் தான் காங்கிரஸ் ஆட்சியில் இந்தியா மிக பெரிய முன்னேற்றத்தை அடைந்ததாகவும், காங்கிரஸ் கொண்டு வந்த திட்டத்தை தவிர பாஜக எந்த ஒரு திட்டத்தையும் கொண்டு வரவில்லை என தெரிவித்தார்.
இந்தியா முழுவதும் காங்கிரஸ் கட்சியின் சார்பில் காங்கிரஸ் கட்சியின் சொத்துக்களை பராமரிப்பது, மீட்டெடுப்பது, அதை மேற்கொண்டு உறுதிப்படுத்துவது என்று பல வழிகளில் இந்த சொத்துக்களை பாதுகாக்கவும் புனரமைக்கவும் காங்கிரஸ் கட்சிக்கு ஆதரவான நிலையை எடுப்பதற்கு ஒரு குழு அமைக்கப்பட்டிருக்கிறது. இந்தியா முழுவதும் இந்த நிலையை நிறைவேற்றுவதற்கு தமிழ்நாடு காங்கிரசுடைய உதவியோடும் செயல்பாடுகளாக நாங்கள் இங்கே வருகை புரிந்திருக்கிறோம். எங்களுடைய சொத்துக்கள் காங்கிரஸ் கட்சியின் வசம் இருக்க வேண்டும். காங்கிரஸ் கட்சி அதை திருத்தி அமைத்து காங்கிரஸ் கட்சிக்கு உதவும் வகையிலும் பல்வேறு நலத்திட்டங்களை நிறைவேற்றும் வகையிலும், குறிப்பாக மாவட்ட காங்கிரஸ் கட்சி, நகர காங்கிரஸ் கட்சி, இப்படி பல்வேறு அமைப்புகள் அதிலே பயன் ஒரு திட்டத்தை வைத்திருக்கிறோம். அதை நிறைவேற்றுவதற்காக இப்பொழுது தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொள்கிறோம். இந்த பயணத்தில் நானும் சகோதரர் கிருஷ்ணசாமி அவர்கள், நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள், நம்முடைய அகில இந்திய காங்கிரஸ் செயலாளர் நிதின் அவர்கள், தமிழ்நாடு காங்கிரஸ் செயலாளர் செல்வம் அவர்கள், மாவட்ட காங்கிரஸ் தலைவர், நகர காங்கிரஸ் தலைவர் மற்றும் தோழர்கள் இங்கே இணைந்து இந்த இடத்தை பார்வையிட்டோம். இது எங்களுடைய கட்சிக்கானது. இதை மீட்டெடுத்திருக்கிற நண்பர்களுக்கு.
இந்த ஆய்வில் மாநில துணைத் தலைவர் ரங்கபூபதி, மாநில பிற்படுத்தப்பட்டோர் பொதுச் செயலாளர் புலிமணி, திண்டிவனம் நகர இளைஞர் காங்கிரஸ் தலைவர் சதீஷ், விழுப்புரம் மாவட்ட ஓபிசி பிரிவு முப்பிலி கோவிந்தன் மற்றும் விழுப்புரம் வடக்கு மாவட்ட தலைவர் ரமேஷ், திருவண்ணாமலை மாவட்டம் எஸ்பிஎஸ்டி பிரிவு மாவட்ட தலைவர் குணசேகரன் உள்ளிட்ட பல நிர்வாகிகள் உடனிருந்தனர். முன்னதாக முன்னாள் மத்திய அமைச்சர் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்பு குழு குழு தலைவர் கே வி தங்கபாலு தலைமையில் விழுப்புரத்தில் உள்ள காங்கிரஸ் கட்சியின் மருதூரில் உள்ள சொத்துக்களையும் மற்றும் விழுப்புரம் ஆஞ்சநேயர் குளத்தில் அருகில் உள்ள சொத்துக்களையும் பார்வையிட்டு கணக்கு வழக்குகளை ஆய்வு செய்தனர். அப்போது விழுப்புரத்தில் உள்ள மகாத்மா காந்தி, காமராஜர், ராஜீவ்காந்தி ஆகியோர் சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இதைத் தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் மத்திய அமைச்சர் மற்றும் தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி சொத்து பாதுகாப்பு மற்றும் மீட்பு குழு தலைவர் திரு கே வி தங்கபாலு, இந்தியா முழுவதும் தமிழ்நாடு அகில இந்திய காங்கிரஸ் வழிகாட்டுதலின்படியும் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமை வழிகாட்டுதலின்படியும் காங்கிரஸ் சொத்துக்கள் எங்கெல்லாம் உள்ளது, எவ்வாறு பராமரிக்கப்படுகிறது, காங்கிரஸ் சொத்துக்களை பராமரிப்பது, மீட்டெடுப்பது மற்றும் அவற்றை நிர்வகிப்பது என்ற அடிப்படையில் தமிழகம் முழுவதும் உள்ள சொத்துக்களை வரிசைப்படுத்தி வருவதாக கூறினார்.
இந்தியா முழுவதும் அகில இந்திய காங்கிரஸ் வழிகாட்டுதல் படியும் தமிழ்நாடு காங்கிரஸ் தலைமையின் வழிகாட்டுதல் படியும் காங்கிரசுடைய சொத்துக்கள் எங்கெல்லாம் இருக்கிறது, எவ்வாறு பராமரிக்கப்படுகிறது என்பதை பார்ப்பதற்காகவும், காங்கிரஸ் சொத்துக்களை பராமரிப்பது, மீட்டெடுப்பது மற்றும் அவற்றை நிர்வகிப்பது என்ற அடிப்படையில் தமிழகம் எங்கும் உள்ள சொத்துக்களை வரிசைப்படுத்தி பார்த்து கொண்டிருக்கிறோம். நேற்று காலை தொடங்கி திண்டிவனத்தில் ஆரம்பித்து கடலூர் மாவட்டத்தில் பல இடங்களில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு நேற்று இரவு இங்கே வந்தோம். இன்றைக்கு காலையில் இப்பொழுது விழுப்புரத்தில் உள்ள எங்களுடைய சொத்துக்களை பார்வையிட்டோம். மேலும் இதை அடுத்து கள்ளக்குறிச்சி, திருக்கோவிலூர், இன்று மாலை திருவண்ணாமலை செல்ல இருக்கிறோம். எங்களுடைய மாவட்ட தலைவர்கள், மாநில நிர்வாகிகள் மற்றும் காங்கிரசுடைய நாட்டு உறுப்பினர்கள் இவருடைய துணையோடு இந்த செயல்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிறது. இந்த செயல்பாடுகளை ஒருங்கிணைப்பது எங்களுடைய கடமையாக இருக்கிறது. அதை நிறைவேற்ற வந்திருக்கிறோம். தமிழகத்தை பொறுத்தவரையில் காங்கிரஸ் கட்சி ஏற்கனவே ஒரு நல்ல கூட்டணியில் நாங்கள் அங்கம் பெற்றிருக்கிறோம். திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் காங்கிரஸ் மற்றும் தோழமை கட்சி கூட்டணி வலுவான கூட்டணி, வளமான கூட்டணி, மக்கள் நலத்திற்காக பாடுபடும் கூட்டணியாக இருக்கிறது.
இந்த ஆய்வில் மாவட்ட தலைவர் ஆர் சி வி ஸ்ரீனிவாசகுமார், வானூர் வட்டார காங்கிரஸ் தலைவர் கிருஷ்ண ஆனந்தன், மாநில விவசாய அணி துணைத் தலைவர் திருவை ராமமூர்த்தி, நகர காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வராஜ், மாநில துணைத் தலைவர் குலாம், மாநில துணைத் தலைவர் ரங்கபூபதி, மாநில பிற்படுத்தப்பட்டோர் பொதுச் செயலாளர் புலிமணி உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனிருந்தனர். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும்.